ஓம் விநாயகா போற்றி. குரோதி வருடத்தின் தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்க்கும் வரிசையில் தனுசு ராசிக்கு என்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக 4 வருட கிரகங்கள் 2.5 வருடம் சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் உங்களுக்கு 3ஆம் வீட்டிலேயே தொடர்ந்து வெற்றி புகழை கொடுக்கும் அமைப்பில் சிறப்பான முறையில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். 1.5 வருடம் சஞ்சாரம் செய்யும் ராகு கேதுக்கள், ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்தில் சிறப்பாகவும், சுபர்கள் வீடுகளில் ராகு குருவின் வீட்டிலும் கேது புதனின் வீட்டிலும் சஞ்சாரம் செய்வதால் பெரிய அசுப பலன்கள் அதிகம் ஏற்படாமல் பலன்களை தரும் வருடமாகவே இருக்கும். அந்த ரீதியில் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் கடந்த ஆண்டு 5ஆம் வீட்டில் அதிர்ஷ்ட பலன்களை அதிக அளவில் கொடுத்து கொண்டிருந்தவர். இந்த வருடம் 6ஆம் வீட்டிற்கு சென்று எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களை, அதாவது தன யோகங்களை அதிகமாக கொடுக்க போகிறார். அதே நேரத்தில் ஆறில் குரு ஊரில் பகை என்பதை விட்டு ஆறில் குரு ஊரில் ராஜா, ஆறில் குரு தேரில் பவனம், அதேபோல் ஆறில் குரு போரில் வெற்றி என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக உங்களுக்கு ராசிநாதனும் குருவாவதால் குரு சென்ற ஆண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டு வளப்படுத்தி கொண்டிருந்தார். இந்த வருடம் குரு உங்கள் ராசிக்கு முன் பின் வீடுகளை, அதாவது 12 2ஆம் வீடுகளுக்கு குருவின் பார்வை விடுவதால் குரு பார்வை சிறப்பு பலம் பெறும் என்ற அமைப்பில் சுபகத்திரி யோக அமைப்பில் உங்கள் ராசி இருந்து எந்த வகையிலும் குருவின் ஒளி உங்கள் ராசிக்கு ஓரளவாவது விழும் நிலையிலேயே இந்த வருடமும் உள்ளது என்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கடவுளின் அனுக்கிரகம் ஓரளவு உறுதியாகவே கிடைக்கும். அந்த ரீதியில் உங்கள் ராசிநாதன் குரு மேலும் சிறப்பாக குரு வலயம் எனும் சுக்கிரனின் ஸ்திர வீட்டில் சஞ்சரித்து அதிக பலம் பெறுவதால் ஆறில் மறையும் ஒளி குறைவு ஈடு செய்யப்படும். அதே நேரத்தில் வருட ஆரம்பத்திலும் சித்திரை மாதம் ஒரு 13ஆம் தேதி முதல் சூரியனுடன் உச்ச சூரியனுடன் இணைந்து மேசராசியிலும், வைகாசி மாதம் முழுவதும் சூரியனுடன் இணைந்து ரிஷபத்திலும் வலுவாக சஞ்சரிக்கும் சிவராஜ யோகம் அவருடைய ஆரம்பத்திலேயே உங்களுக்கு கிடைக்கிறது. ஆரம்பமே அமர்க்களமாக ஆரம்பமாகும் தனுசு ராசி அன்பர்களுக்கு.
சூரியன் 9ஆம் அதிபதியாகி குரு ராசி 4க்குரியவராகி கேந்திர கோணாதிபதிகளின் சேர்க்கை ராஜயோகத்தை தரும் என்ற அமைப்பிலும், அதே நேரத்தில் சிவராஜ யோகம் என்னும் உயர் பதவிகள், உயர் அந்தஸ்து, கௌரவமான அரசு பதவிகள், அரசு அனுகூலங்களையும் உங்களுக்கு ஆண்டு முற்பகுதியிலேயே கொடுக்கும் அமைப்பை விதை விதித்து விட்டு விதை விதிக்கிறார் குரு உங்கள் ராசிநாதன். அந்த வகையில் குருவின் பார்வைகள் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கிறது. பொதுவாக 2, 6, 10 பொருளாதார திரிகோணஸ்தானங்களாகும். எனவே பொருளாதாரத்தில் ஒரு உயர்நிலையை அடைவதற்கு குருவின் பார்வைகள் சிறப்பாக இருக்கிறது. குரு 6இல் மறைந்தாலும் 6ஆம் வீட்டின் அசுப பலன்களான நோய், கடன், எதிர்ப்புகளை சுகப்படுத்தி கடன்களான அனுகூலமும் நோய் நிவர்த்தியும் எதிரிகள் சமாதானத்தின் வந்து வம்பு வழக்குகள் தீர்தலும், அதே நேரத்தில் 6ஆம் இடத்தில் நல்ல வேலை வாய்ப்பின் மூலம் வேலையில் அதிக சிரமங்கள் இல்லாமல் உயர்வுகளையும் மதிப்பையும் கௌரவத்தையும் பெறும் வேலையாகவும், சம்பளம் வருமானம் தனக்காரகன் உட்கார்ந்திருக்கிறார்களோ 6ஆம் வீட்டில் தனக்காரகன் இருப்பதால் பொருளாதார மேன்மையும் சம்பள உயர்வுகளும் எளிதில் கிடைக்கும். சம்பாத்தியம் புருஷ லட்சணம் என்ற ரீதியில் வேலைக்கு செல்பவர்களுக்கு உறுதியான அனைத்து வித வேலையில் இருக்கும் பிரச்சனைகளும் தீர்ந்து உயர்வான அமைப்பை பெறுவீர்கள். அதே நேரத்தில் பங்காளிகள் உடன் நம் உறவுகளின் அனுகூலம் சிறப்பாகவே அமைந்திருக்கும். மேலும் 6ஆம் வீட்டின் எதிர்பாராத தன யோகங்களை தரும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத தன என்றால் பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், அதே போல் சூதாட்டம், லாட்டரி போன்ற அதிர்ஷ்டங்களிலும் யூக வணிகங்கள் மூலம் அடுத்தவர்களின் பணத்தை எளிதாக கிடைக்கும் புத்தி கூர்மையுடனும் செயல்பட்டு தொழில் செய்பவர்களிலும் எதிர்பாராத திடீர் தன வரவுகள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் வருடமாக இந்த வருடம் இருந்திருக்கும். மேலும் 6இலிருந்து குரு 10ஆம் வீட்டை பார்த்து 10இல் கேது இருக்கிறார். கேது ஞானக்காரகன், தொழில் ஞானத்தை கொடுப்பார். இன்னும் ஆன்மீக வழிகளிலும் வெளியிட வகையிலும் வெளிநாடு வெளியிட வகையிலும் கேது ஓரளவுக்கு சிறப்பான பலன்களை தருவார். ஏனென்றால் கேது பிடித்த 3, 6, 10, 3, 10, 6, 10, 11 வீடுகளில் 10ஆம் வீட்டிலும் அதிலும் குறிப்பாக கன்னியில் மிகவும் கேது நல்ல பலன் பெறும் வீடாகியால் கேதுவும் உங்களுக்கு வகையில் நல்ல யோகத்தையும் குருவின் தொடர்பு பெற்று கேல யோகம் எனும் கோடீஸ்வர யோகத்தையும் ஓரளவு பொருளாதாரத்திலும் எண்ணுவதில் அமைப்பையும் குரு கேது காம்பினேஷன் 10ஆம் வீட்டின் வழியாக பொருளாதார நீடித்த சம்பாத்தியம் தரும் 10ஆம் வீட்டின் ஆதிபத்தியத்தையும் கொடுத்து கௌரவம், காரிய வெற்றிகள், உயர் பதவிகளையும் கொடுக்கும் அமைப்பிலேயே இந்த வருடம் 10ஆம் இடமும் சிறப்பு பலம் பெறுகிறது. ஏனென்றால் 10ஆம் இடத்த அதிபதி புதன் மாத கிரகமாகும். எனவே ஒரே நிலை இல்லாமல் பல நிலைகளில் சுபருடன் சஞ்சாரம் செய்யும் அமைப்பும், முக்கியமாக சூரியனுடன் இணைந்து சஞ்சாரம் செய்யும் அமைப்பும் உங்களுக்கு சிறப்பான பலன்களே தரும். 9, 10 தர்ம கர்மாதிபதிகள் இணைவுகள் அடிக்கடி ஏற்படும். தர்ம கர்மாவதி யோகம் என்பது ஒரு சிறப்பான யோகம் என்பதை அனைவரும் அறிவீர்கள். அது ஒரு அந்தஸ்து, கௌரவம், செல்வம், செல்வாக்கு, ஆரோக்கியம், புகழ் அனைத்து வகைகளிலும் சிறப்பாக கொடுக்கும் அமைப்பாகும். அந்த வித சிறப்பான யோகம் உங்களுக்கு இந்த வருடம் பல காலங்களில் சிறப்பாகவே ஏற்படும் அமைப்பில் அமைந்துள்ளது. அடுத்ததாக குரு பார்க்கும் 12ஆம் இடம். 12ஆம் இடம் என்றாலே மனுஷனுக்கு நிம்மதியும் தூக்கத்தையும் தரும் முக்கியமான இடம் என்று நான் வலியுறுத்தி சொல்லுவேன். ஏனென்றால் வசதி இருப்பவர்கள் அனைவரும் தூக்கம் வராமல் மாத்திரைகளையும் மருந்துகளையும் போட்டுக்கொண்டு அசலால் படுகிறார்கள், உள்ள கெடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு இயற்கையாக உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பான தூக்கமும் நல்ல அமைதியான மனமும் நிம்மதியான மனமும் அமைதியான உறக்கமும் உறுதியாக கிடைக்கும். இது ஒரு கொடுப்பினை. அந்த ரீதியில் உங்களுக்கு சுப விரய செலவுகளும் ஏற்படும். வெளிநாடு வகைகளில் யோகங்களும், வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும், வெளிநாடு முயற்சியில் செல்வதற்கு வெற்றிகளும் சிறப்பாக அமைந்திடும் மாதமாகவும் அமைந்திடும். எனவே 12ஆம் வீடு ஓரளவுக்கு குரு சுபக்கிரகங்கள் பார்வையிடும் போது இரண்டாம் வீட்டின் பலன் நார்மலாகவே முன்னேறிவிடும். எப்படி என்றால் பொருளாதாரத்தில் நாம் செலவுகளை குறைவாக திட்டமிட்டு செய்யக்கூடிய சுப செலவுகள் மட்டும் செய்வோம் அமைப்பை குரு கொடுப்பதால் அசுப செலவுகள் இல்லாமல் பொருளாதாரத்தை நாம் திட்டமிட்டு சேமிக்கும் அமைப்பையும் குருவின் பார்வை இரண்டாம் இடத்திற்கு பெறுவதால் தன சேமிப்பும் மிக உச்சமாகவே இருக்கும் வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதில் உங்கள் ராசிநாதன் தனஸ்தான தனக்காரகன் ஆகி தனஸ்தானத்தை பார்ப்பது கூடுதல் தன யோகங்களை பெறும் அமைப்பாகும். அந்த ரீதியில் சனியின் பார்வைகள் எடுத்துக்கொண்டால் சனியின் பார்வைகள் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் வருகிறது. சனி பொதுவாக 3ஆம் வீட்டில் இருக்கும்போது சுபத்தன்மை அடைகிறார், அதிலும் ஆட்சி பலம் பெற்று. அந்த ரீதியில் புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் போன்ற சுபர்களின் தொடர்பு ஏற்படும் போதும் சுப பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் சனி இந்த வருடம் புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார், குருவின் சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே சுபசாரத்தில் சஞ்சாரம் செய்வது ஓரளவு சுப பலன்களையும் சனி சுபத்துவம் பெறுகிறார். அந்த ரீதியில் சனியாலும் பார்வைகளால் பெரிய கெடுதல்கள் ஏற்படாது. ஓரளவுக்கு நல்ல பலன்களும் கூடுதலான யோக அமைப்புகளுமே கொடுக்கும் அமைப்பில் இருக்கும். அந்த ரீதியில் உங்களுக்கு சனி மூன்றாம் வீட்டின் சிறப்பான பலன்களை முடமுயற்சி வெற்றி, காரிய அனுகூலம், இளைய சகோதரர் வழியிலும் ஒரு சிறப்பான ஒரு வலுவான அமைப்பு. சிறு சிறு பிணக்குகள் ஏற்படும். சனி எப்பொழுதும் ஒரு சிறு தன்னுடைய காரகத்தை காட்டிவிட்டுத்தான் செல்வார். அந்த ரீதியில் சிறு சிறு பிணக்குகள் ஏற்படும். நிதானமாக செயல்பட்டால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. தனாதிபதி என்ற ரீதியில் சனி மூணில் இருப்பது மறைவுஸ்தானம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது.
இரண்டாம் வீட்டிற்கு எப்பொழுதும் மூன்றில் இருக்கிறவங்க வலுப்பெறும். ஏனென்றால் பாவத்துக்கு பாவம், 2க்கு 2 மூன்றாம் வீடு. அந்த ரீதியில் பொருளாதாரத்திலும் குடும்ப அமைப்பிலும் பெரிய சிக்கல்களை மூன்றில் மறைந்த சனி செய்யவே மாட்டார் என்பது ஜோதிட விதியாகும். அந்த ரீதியில் நாளில் ராகு இருக்கும்போது ஒரு இடத்தில் இருக்க முடியாமல் பிரயாணங்கள் அலைச்சல், நல்ல இடம் மாற்றங்களையும் பிரயாணங்களையும் கொடுத்து கொண்டே இருப்பார். எனினும் நல்ல முறையில் பலன்கள் அமைந்திடும். அந்த ரீதியில் உங்களுக்கு எதையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டு செல்வதும் சிறப்பாகும். ராகுவாலும் உங்களுக்கு குருவின் வீட்டில் இருப்பதால், ராகு யோகக்காரகன் போகக்காரகன் என்பதால் சுகஸ்தானத்தில் இருப்பதால் போகங்களும் சிறப்பாக கிடைக்கும், யோகங்களும் ஓரளவுக்கு கிடைக்கும். அப்படியே உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக செயல்படுகிறது. எனவே வருட கிரகங்களும் ராசிநாதனும் சிறப்பான முறையில் உங்களுக்கு இந்த வருடம் அமைந்துள்ள. மேலும் மாத கிரகங்கள் சூரியனும் சிவராஜ யோகத்திலும் சிறப்பான முறையில் யோகங்களையும், புதாத்தி யோகம் தர்ம கர்மாதிபதி யோகத்திலும் பாக்கியாதிபதி வளமாக சஞ்சரிப்பதாலும், செவ்வாயும் ஓரளவு உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும் அமைப்பில் இருப்பதாலும் உங்களுக்கு இந்த வருடம் கூடுதலான ஒரு தினுசான முன்னேற்றத்தை ஏற்படும் தனுசாகவே நீங்கள் இருப்பீர்கள். அந்த ரீதியில் தனுசு ராசிக்காரர்கள் மேலும் கூடுதல் பலன்களை சக்தியை பெற தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவான் வழிபாடுகளும், நவக்கிரக குரு பகவான் வழிபாடு, நவக்கிரக ஸ்தலங்களில் திட்டை ஆலங்குடி ஸ்தல வழிபாடுகளும், குரு பகவானின் அதிதேவதைகளான பிரம்மா தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளும், பிரம்மா தலையெழுத்து மாற்றிய பிரம்மா திருச்சிக்கரு திருப்பட்டூர் சிறப்பாக பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். அந்த ரீதியில் அந்த வழிபாடுகளும், மேலும் குரு பகவானின் அதிர்ஷ்ட அமைப்புகளான மஞ்சள் நிறம், புஷ்பராக மோதிரம், பொன் நகை, கோல்டு எனப்படும் வகைகளையும் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் யானைக்கும் வாகனம், குருவின் வாகனம் யானைக்கும் முடிந்த அளவுக்கு உங்களால் உதவிகள் செய்யலாம். கடலை பயிர், கடலை ஸ்தானங்கள், கடலை பதார்த்தங்கள் இலவசமாக தான தர்மங்கள் பண்ணலாம். அதே நேரத்தில் குழந்தைகள், ஆசான்கள், ஆசிரியர்கள், பொருளாதார குறைவு பெற்றவர்கள், சுபகாரிய தடை பெற்றவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கூடுதல் சக்தியை பற்றி இந்த ஆண்டின் சிறப்பான முன்னேற்றத்தை அடையும் ஒரு தினுசான தனுசாகம் நீங்கள் மாற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.